ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ நம்பி தேர்ந்தெடுத்த இந்த வாழ்க்கை இப்பொழுது உன்னை கைவிட்டு விட்டதே என்று நம்பி மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். இந்த வருத்தங்கள் எல்லாம் உனக்கு நிலையானது கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். உனக்கு வாக்கினை தருவது உன் வராகியானவள் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னுடைய வாழ்க்கையை நானாகத்தானே தேர்ந்தெடுத்தேன். என்னுடைய கஷ்டங்களை யாரிடமும் என்னால் பகிர்ந்து கொள்ள முடியும் என்று நீ மனம் விரும்புகின்றாய். உன் வராகியானவள் உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். நான் உன்னை கை நீட்டி அழைக்கின்றேன் என்றால் உன்னுடைய கவலைகளை எல்லாம் என்னிடம் வந்து நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல மருந்தாக உன் அம்மா நிச்சயமாக உனக்கு நல்ல ஆறுதலை தருவேன். நீ தேர்ந்தெடுத்து விட்டாய் என்பதற்காக உன்னை அப்படியே நான் விட்டுவிட மாட்டேன். எல்லாம் தெரிந்து நீ இந்த தவறினை செய்யவில்லை. உன் வாழ்க்கை உன்னை எந்த பாதையில் அழைத்துச் செல்கின்றது என்பதனை அறியாமலேயே தான் நீ இப்போது தவித்து கொண்டிருக்கின்றாய். திக்கு திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையை நான் நிச்சயமாக காட்டித் தருவேன். உனக்கான நல்ல பாதையினை உன் varahi அம்மா நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ யாரால் இந்த நிலைமைக்கு வந்தாயோ நிச்சயமாக அவர்கள் முன்னால் நீ நல்ல நிலைமைக்கு செல்வாய். யார் உனக்கு காயங்களை கொடுத்திருந்தாலும் நீ அவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை முடிக்கின்ற நிலைமைக்கு எல்லாம் செல்லக்கூடாது. ஏனென்றால் உன்னை நம்பி புதிய உறவுகள் உன்னோடு இருக்கின்றன. அவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும். அவர்கள் உன்னை நம்பி இருப்பவர்கள், உன்னை பற்றி மட்டுமே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்காக செய்ய வேண்டியது உன்னுடைய கடமையாக இருக்கும் பொழுது அவர்களை விட்டு நீ எங்கும் செல்ல முடியாது. வாழ்க்கையில் ஏமாந்து விட்டேன் என்று நீ சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ இந்த ஒரு சூழ்நிலையிலாவது இந்த ஒரு கட்டத்திலாவது நீ என்ன வாழ்க்கையில் என்ன வாழ்க்கை வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய், நீ எப்படி ஏமாந்து போனாய் என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர இந்த வாழ்க்கையை இன்னும் நீ இழுத்து கொண்டு போய் மேலும் மேலும் அதிலிருந்து நீ தப்பித்து விடாமல் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்று நீ நினைக்கக்கூடாது. நீ உன்னை விட்டு பிரிந்து சென்றவர் மீண்டும் வர வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதலை வை.
நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்துப்பார். உன்னை விட்டு சென்றதற்கான காரணம் என்ன? மீண்டும் மீண்டும் உன்னிடம் நான் அவரை அனுப்பி வைத்தால் நீ அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தான் இருக்கின்றாயா? இல்லை மற்றவர்கள் ஏதோ சொல்கின்றார்கள் என்பதற்காக சேர்ந்து வாழ வேண்டும் என்று சிந்திக்கின்றாயா என்று என் குழந்தை, அவர் உன்னோடு சேர்ந்து வாழ்வதற்கான தகுதிகள் அவருக்கு இருக்கின்றதா என்று ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். உன் வராகியானவள் நீ என்னிடம் வந்து அழுது புலம்புகின்றாய் அல்லது கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய் என்பதற்காக நான் எதையும் சிந்தித்த அனுப்பிவிட்டு விட்டேன். அப்படியென்றால் என் குழந்தை நீ மீண்டும் இதே நிலைமைக்கு தள்ளப்பட மாட்டாய் என்று என்ன உறுதி இருக்கின்றது? உன் வராகியானவள் நான் உன்னை நல்ல தாயாக அரவணைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது நீயாகவே இந்த வாழ்க்கையில் சென்று மீண்டும் இந்த பொழுது இதே பொழுதில் விழுந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் இது போன்ற தவறுகள் மீண்டும் மீண்டும் நடக்காது என்பதற்கு என்ன சாத்திய கூறுகள் இருக்கிறது என்பதனை நீ முதலில் நினைக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எனக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் நீ அதிலிருந்து உன் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு நீ மீண்டும் மீண்டும், அதாவது அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு நீ மீண்டும் மீண்டும் அதே தவறை அதே தவறை தான் செய்து கொண்டு வருகிறாய் என்று வந்தால் உன் வராகியானவள் நான் என்ன செய்ய முடியும்? என் குழந்தையே, நீ நிச்சயமாக இந்த ஒரு நிலைமையில் இந்த ஒரு நிலையில் நல்லதொரு முடிவினை எடுக்க வேண்டிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். பிரிந்து சென்றவர் என்ன காரணத்திற்காக வேண்டுமானாலும் பிரிந்து சென்றிருக்கலாம். ஆனால் இந்த நிலையில் உன்னை அவர்கள் தவிக்க விட்டு சென்றிருக்கிறார் என்றால் அவரினுடைய மனம் எந்த அளவிற்கு கல்லாய் போனது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நான் உன்னிடம் மனம் திருந்தி வர வைத்தால் மீண்டும் இது போன்ற தவறை இன்னொரு முறை செய்ய மாட்டார் என்று எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. ஆனால் என் குழந்தை, நீ நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு அந்த துணைதான் தேவை என்று என்னிடம் கதறுவாய். ஆனால் நிச்சயமாக நான் உன்னோடு சேர்த்து வைக்கின்றேன். ஆனால் என் குழந்தையே, நீ எனக்கு ஒரு உத்தரவாதத்தினை தர வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் அவரை சார்ந்து நிற்கக்கூடாது. நீ உன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்க வேண்டும். உன்னை நம்பி இருக்கின்ற உன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய திறமை உனக்கு இருக்க வேண்டும். நீ அவரை நம்பி இருந்தால்தான் இன்று உன்னை விட்டு அவர் சென்று விட்டார் என்பதற்காக உன்னால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிலைமை உனக்கு மீண்டும் வரக்கூடாது என்று உன் வராகியானவள் நான் விருப்பப்படுகின்றேன்.
என் குழந்தையே, மீண்டும் இந்த நிலையில் நான் தத்தளிக்க கூடாது என்று மனதார நினைக்கின்றேன். அதனால் இனிமேலும் இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு உருவாகாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு இருக்கின்ற திறமையினை நீ வெளியில் கொண்டு வர வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. நீ விழித்து கொள்ள வேண்டிய நேரமும் இதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வராகியானவள் உனக்கான நேரத்தை தான் நான் உருவாக்கி தந்து விட்டேன். இந்த நேரத்தினை நீ பயன்படுத்திக் கொள். உன்னால் உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியுமோ அதை நீ நிச்சயமாக செய்ய வேண்டிய நேரம் இதுதான். இனிமேலும் கால நேரம் வரும் என்று நீ பொறுத்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீதான் உயர்த்தி கொள்ள வேண்டும். யாருடைய உதவியையும் நீ நாடி செல்லாதே. உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் நிச்சயமாக நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகளை செய்வார்கள். இந்த வாழ்க்கையில் யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். அப்படி நீ எதிர்பார்த்து நிற்பாயானால் நிச்சயமாக நீ கலங்கி நிற்க வேண்டிய நிலை வரும். யார் உன்னை விட்டு சென்றாலும் யார் உன்னோடு வந்து சேர்ந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்பும் உனக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். மற்றவர்களை சார்ந்து ஒருபோதும் வாழ்ந்து விடாதே. இந்த வாழ்க்கை பல பாடங்களை உனக்கு நிறைவாகவே கற்றுக் கொடுத்து விட்டது. இனிமேலும் இந்த வாழ்க்கை உன்னை எங்கே அழைத்து சென்று விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன் வராகியானவள் உனக்கு துணையாக நான் நிற்கின்றேன். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற தைரியத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் நிச்சயமாக நீ செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு வாழ்வதற்காக நான் கொடுத்தது. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதனை முடித்து கொள்வதற்கான உரிமையையும் நான் உனக்கு கொடுக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு எப்பொழுதும் பேசுவதற்கான காரணத்தை நீ அறிந்து கொண்டிருப்பாய் என்று நான் நம்புகின்றேன். நீ நினைத்த வாழ்க்கை உன்னை பிரிந்து சென்ற வாழ்க்கையை உனக்கு நான் தரமாட்டேன் என்று ஒரு பொழுது மறுக்கவில்லை. ஆனால் அந்த வாழ்க்கை உன் கையில் கிடைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீ உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று தான் varahi அம்மா உனக்கு நான் அறிவுரை வழங்குகின்றேன். வாழ்க்கையில் மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்காது என்ற எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. மனிதனின் மனநிலை நிமிடத்திற்கு நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது என் குழந்தை உனக்கு மட்டும் எந்த ஒரு விதி விலக்கும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அல்லது ஒரு எதிர்காலத்தை கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல நேரத்தை நீ விட்டு விடாதே. உனக்குள் என்ன திறமை இருக்கிறது என்பதனை நீ முதலில் கண்டுபிடித்து விடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு நல்லபடியாக அமையும். உன் varahi அம்மா உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குகின்றேன். இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கும் பொழுது என் குழந்தை அரவணைக்க நான் எப்பொழுதும் உன்னோடு துணை நிற்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. நீ உன்னுடைய கண்ணீரை தேவையில்லாமல் எந்த ஒரு இடத்திலும் சிந்திவிடக்கூடாது. நீ நல்லபடியாக பிழைத்து கொள்ள வேண்டும் என்று நான் உனக்கு அறிவுறுத்தி இருக்கின்றேன். உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். உனக்கானவற்றை நான் செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எப்பொழுதும் நீ நல்ல எண்ணங்களோடும் நேர்மறையான எண்ணங்களோடும் வாழ்ந்து கொண்டே இரு. நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் செய்து கொடுப்பேன். எல்லாம் இனி உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். எதுவும் எதுவும் உனக்கு நடக்காது என்று நீ நினைக்காதே. எல்லாம் நமக்கு வராகியானவள் நடத்தி கொடுப்பாள் என்று தைரியமாக நம்பு. அதே போல் உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். என்னுடைய வாக்கு நிச்சயமாக பலித்தே தீரும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.